அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாகிபத்துல் முத்தகீன் வலா உத்வானா இல்லா அலல் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇஹி வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பி இஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்த கேள்வி என்ன? உது சம்பந்தமாக ஒரு உறுப்பை எத்தனை தடவைகள் கழுக வேண்டும்? ஒரு உறுப்பை எத்தனை தடவைகள் கழுக வேண்டும் உதுவின் போது என்று கேட்கிறார்கள். இதை பொறுத்த வரைக்கும் அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு தடவை கழுகலாம். ஒரு தடவை முழுமையாக கழுகிவிட்டோம் என்றால் இரண்டாவது தடவை தேவையில்லை. முதலாவது தடவை நிறைவேறவில்லை என்றால் இரண்டாவது தடவை கழுகலாம். இரண்டாவது தடவை முழுமையாகிவிட்டால் மூன்றாவது தடவை தேவையில்லை. இரண்டாவது தடவை முழுமையாகவில்லை என்றால் மூன்றாவது தடவை கழுகலாம். மூன்றாவது தடவை கழுவினால் போதுமானது. நாலாவது தடவை கழுவினால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எல்லை மீறிவிட்டார், வரம்பு மீறிவிட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கடுமையாக எச்சரிக்கை செய்கிறாங்க. இது சம்பந்தமான ஹதீஸை நம்ம பார்க்கின்ற பொழுது புகாரியில் 157வது ஹதீஸ், 157வது ஹதீஸ் அத்தா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், கால தவல்ல அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ரத்தன் வாஹிதா, அல்லாஹுடையது ஒரு தடவை உது செய்துக்கிட்டார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு தடவைகள் கைகளை கால்களை உறுப்புகளை கழுவிக்கிட்டார்கள் என்பதற்கான ஆதாரம் அப்துல்லா இப்னு ஜைத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லா மர்ரத்தைனி மர்ரத்தைனி, அல்லாஹுடைய தூதர் ஒவ்வொரு உறுப்புகளையும் இரண்டு இரண்டு தடவைகள் கழுவிக்கிட்டார்கள் என்று புகாரியில் 158 ஹதீஸை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு உறுப்பை <clears throat> மூன்று தடவை கழுகுதல் சம்பந்தமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மும்மூன்று தடவை கழுவினார்கள். தலையை தவிர மற்ற எல்லா உறுப்புகளையும் மும்மூணு தடவைகள் கழுவினார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ தலையுடைய சட்டம் என்ன அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ தலையை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா ஒரு தலையை தவிர மற்ற எல்லா உறுப்புகளையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? மும்மூன்று தடவைகள் கழுக வேண்டும். ஒரு தடவை கழுவினால், ரெண்டு தடவை கழுவினால், மூணு தடவை பரவாயில்லை, மூணுக்கு மேல் கழுகக்கூடாது. அப்படி கழுவின நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லாலமே, அவர் அநியாயம் இழைத்து விட்டார், எல்லை மீறி விட்டார் என்று, வரம்பு மீறி விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை மசூ செய்த விஷயத்தில் நமக்கு தெளிவாக ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இன்றைய சமுதாயத்தில் மக்கள் வந்துட்டு தலைக்கு மசூ செய்த சம்பந்தமாக நிறைய தவறான விளக்கங்களையும் தப்பான செய்திகளையும் மக்களுக்கு சொல்லி என்ன செய்கிறாங்க, மக்களை வந்துக்கிட்டு வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே உதுவுடைய அடிப்படையில் தலையை எவ்வாறு மசூ செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக வரக்கூடிய செய்திகள் ஏராளமாக நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். <clears throat> முஸ்லீம் புகாரில் 185, முஸ்லீமில் 35 ஹதீஸை நம்ம பார்க்கின்ற பொழுது சும்ம மசஹ ரஅஸஹு பியதைஹி, தன்னுடைய இரண்டு கைகளை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை மசகு செய்தார்கள். ஃபஅக்பல பிஹிமா வ அதுபர, அந்த இரண்டு கையாலும் முன்னெற்றியிலிருந்து பின் பிடரி வர கொண்டு சென்றார்கள். பதஅ பிமுகத்தமி ரஅசி ஹத்தா தஹப பிஹிமா இலா கஃபாஹு. பிறகு என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் பிடரியில இருந்து முன்பக்கம் எங்கே ஆரம்பித்தார்களோ அதே இடத்துக்கு பிறகு கொண்டு வந்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்கிற விஷயத்தில் வந்துக்கிட்டு காதுக்கு வேறையாக தண்ணி எடுத்த அந்த ஹதீஸை நம்ம காண முடியாது. காதுக்கு வேறு எந்த முறை ரசூலுல்லாஹ் தண்ணி எடுத்ததாக எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. திருமிதியிலேயே வரக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காது தன் தலைக்கு எடுத்த தண்ணீரை கொண்டு காதையும் மசூல் செய்து கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ அதனால் எல்லா உறுப்புகளையும் ஒரு தடவை கழுவலாம், ரெண்டு தடவை கழுவலாம், மூன்று தடவை கழுவலாம், அதை மீறி போகக்கூடாது. ஆனால் தலையை ஒரு தடவை மட்டும்தான் கழுகணும். அதை மீறி போனால் எல்லை மீறி விட்டால், வரம்பு மீறி விட்டால் என்ற செய்தியை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தலையை பகுதியில் சில பகுதிகள் அதை முன்னேற்றி நனைந்தால் போதும் அல்லது மூணு முடி நனைந்தால் போதும் என்று சொல்லக்கூடியதெல்லாம் பாத்திலான கருத்து. அதுக்கு எந்த ஒரு சஹியான ஆதாரமும் கிடையாது. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைப்பாகை அணிந்திருந்தால் இது வந்துட்டு முஸ்லீம், அதே மாதிரி முஸ்னத் ஷாஃபிஈ போன்ற கிரந்தங்கள் வரக்கூடிய செய்திதான். நபி அவர்கள் தலைப்பாகை அணிந்திருந்தால் முன்னெற்றியின் முடி விளங்குற அளவுக்கு தலைப்பாகை பணிப்பார்கள். தலைப்பாகையை அப்படியே பணித்து என்ன செய்வாங்க, பிறகு அந்த முன்னெற்றியில் பட்டு தலைப்பாகைக்கு மேலால் தன் கைகளை கொண்டு வந்து மீண்டும் கொண்டு ரசூலா முடித்துக் கொள்வாங்க என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ அதனால் தலைமுடி முழுமையாக என்ன செய்ய வேண்டும், மசூ செய்யப்பட வேண்டும். தலையில் ஒன்றும் இல்லாத பொழுது தலையில் தலைப்பாகை அணிந்திருந்தால் தலைப்பாகை கலட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. தலைப்பாகையை முடி தெரிகிற அளவுக்கு அப்படியே பின்னாக்கி பிறகு என்ன செய்ய வேண்டும், அந்த முடியோடு சேர்த்து முன்னெற்றி முடியோடு சேர்த்து தலைப்பாகைக்கு மேல் மசுகு செய்ய வேண்டும். இதைத்தான் சொல்லுகிற இந்த செய்தியை மக்கள் எடுத்துக்கொண்டு தலைப்பாகை என்ற ஹதீஸை தூக்கிவிட்டால் முன்னேற்றி என்ற செய்தி மட்டும்தான் அங்கு இருக்கிறது. இதுதான் இந்த மக்களுக்கு மத்தியில் ஏற்பட்டுள்ள குழப்பமே தவிர ஹதீதுகளில் குழப்பமோ அல்லது சட்டத்தில் குழப்பமோ இல்லை. இவர்கள் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உதுவின் பொழுது நபி அவர்கள் இப்படித்தான் காட்டி தந்தார்கள் என்ற செய்தியை நம்ம பல கிரந்தங்களில் நைலுல் அவுத்தால், அதே மாதிரி முகுனி போன்ற கிரந்தங்கள் என்ன செய்யுது, தெளிவாக இந்த சட்டங்கள் முழுமையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.